நாங்கள் கட்சி தலைவரை பாராட்ட வரவில்லை, தமிழகத்தின் ஒரு தந்தையை பாராட்ட வந்திருக்கிறோம். தந்தை என்று சொன்னால் அது ஒரு கெட்ட வார்த்தை அல்ல. தமிழகத்திலே மாணவர்கள் காலையிலும் உணவு அளிக்கக்கூடிய ஒரு பெரிய நெஞ்சம். அவரை அப்பா என்று அழைத்தால் என்ன தவறு? ஒரு தேசம் ஒரு தேர்தல் மட்டுமல்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு மொழி பார்த்து கொண்டிருக்கிறோம், ஒரு உணவு, அப்புறம் ஒரு தலைவர் தான் இருப்பார். அந்த ஒரு தலைவர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். தனக்கு தானே முடிசூடிக்கொள்ள ஒரு தலைவர் தயாராகி வருகிறார். ஆனால் தமிழக மக்களை பாராட்ட வேண்டும், கேரள மக்களை பாராட்ட வேண்டும். கடந்த தேர்தலிலே எட்டு முறை தமிழகத்துக்கு வந்தார். எப்படியாவது தமிழகத்தை மீட்டு விடுவோம், எப்படியாவது தென் மாநிலங்களை அணைத்து விடுவோம் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்தார்கள். அப்படி ஒரு பிரச்சாரம் செய்யும் பொழுது நம்முடைய சவுந்தர பாண்டியனார் அங்காடி பாண்டி பஜாரிலே ஒரு திறந்த வாகனத்திலே அவர் வருகிறார். இப்போ எல்லாமே ஹிந்தி வந்தாச்சு, சட்டங்கள் ஹிந்தியில தான் போடுறாங்க, அவங்க பேசக்கூடிய ஹிந்தியை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கே ஒருத்தர் இருக்கார், ஒரு மலை, அவர் காவல் அதிகாரியாகவே இருந்திருக்கலாம் போல இருக்கு. ஏன்னா இப்போ வந்து என்ன சொல்றாரு, தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு மாணவர்களுக்கு ஒரு மொழியை நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் எதற்காக வருகிறார்களா, ஹிந்தி படிக்க வேண்டும், இந்தி மொழியை திணிக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய கூட்டம் வீடு வீடாக கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்பயுமே ஒரு மிஸ்டு கால் கட்சி தான். கையெழுத்து போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இப்படி ஒரு கையெழுத்து இப்படி ஒரு கையெழுத்து போட்டுக்கலாம். அதை பற்றி ஆட்சேபனை இல்லை. இது ஒரு கொள்கை பிரச்சனை. இந்த கொள்கை பிரச்சனையிலே மும்மொழி திட்டமா இருமொழி திட்டமா என்றால் தமிழ்நாடு டாக்டர் அண்ணா அவர் காலத்திலிருந்தே ஒரு இருமொழி கொள்கை என்பதை நாம் முறித்து விட்டோம். அதை மாறுவதற்கு இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்த பின்னணியில் தான் இருக்கிறார்கள். ரெண்டே ரெண்டு கட்சி மாத்திரம் ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்கக்கூடியவர்களுக்கு பெரிய வாய் ஊடகங்களிலே பெரிய பலமான பிரச்சாரம் நடக்கிறது. ஆனால் உண்மையில் என்று சொல்கிறேன் என்றால், இந்தியாவிலே ஒரு கூட்டாட்சி இருக்கிறது என்றால் அந்த கூட்டாட்சி எதிர்கட்சிகளுடைய எண்ணிக்கை அடிப்படையில் தான். இன்றைக்கு நீங்கள் நினைத்தையெல்லாம் மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அந்த மக்களை அணி திரட்டி நாற்பதும் நமது தான், உங்களுக்கு மைனாரிட்டி அரசு தான் என்று சொல்ல வைத்த நமது முதலமைச்சருக்கு நன்றி சொல்ல. வைரமுத்து கூட அவர் சொன்னார்கள், இன்றைக்கு பல முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள், எதிர்கட்சி சேர்ந்த முதலமைச்சர் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசுடைய மக்கள் விரோத கொள்கையை தொடர்ந்து திடமாக நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் நமது முதலமைச்சர் அவர்கள் தான். அதை சொல்லிலும் செயலிலும் காட்டி வருகிறார்கள். நீங்கள் கொண்டு வரக்கூடிய மக்கள் விரோத கொள்கையெல்லாம் எதிர்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் தான் அவர் மேல் எவ்வளோ காழ்ப்புணர்வு இருக்கு. எப்படியாவது நசுக்கி விட மாட்டோமா, எப்படியாவது மாற்றி விட மாட்டோமா என்ற முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சி என்றைக்கும் வெல்லாது. ஏனென்றால் அவர் தமிழகத்தின் அப்பா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.